நம்மட வாழ்க்கையில, நம்ம வாழ்ற வாழ்க்கையில பேசுற விடயங்கள்ல நம்ம கிட்ட உண்மை இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம நிரூபிக்கணுமோ இல்லை நமக்காக இன்னொருத்தங்க பேசணுமோ அப்படின்றது இல்லை. அப்படி நம்ம பேச முதல் இன்னொருத்தங்க பேச முதல் கடவுளே பேசுவார் அப்படி என்பதுதான் Muthukumaran அவர்கள் விடயத்தில் நடந்திருக்கு. லைவ்ல இப்ப நடந்த விடயங்கள், சௌந்தர்யா பண்ண விடயம், சௌந்தர்யா ஜாக்லினை பற்றி சொன்ன விடயம் எவ்வளவு பெரிய ஒரு கேடு கெட்ட இந்த கும்பல் அப்படி என்பதை வெளிச்சம் போட்டு காமிச்சிருக்கு. அதே நேரத்தில் Muthukumaran அவர்களுடைய அந்த தரம், அந்த வைரம், அவரை வளர்த்த விதம், தமிழன் அப்படின்னா எப்படி இருப்பான் அப்படின்றத காமிச்சிருக்கு. நான் உணர்ச்சி வசப்பட காரணம் இருக்கு. தமிழன் என்ற வார்த்தையை சொல்லி கேவலமா அந்த சௌந்தர்யாவோட PR நபர்கள் வந்து தமிழனையும் Muthukumaran அவர்களையும் அவர் பேசுகின்ற அந்த தமிழையும் அவமானப்படுத்துகிற விதமாக சோசியல் மீடியாவில் போன விடயங்களை பார்த்துட்டு நான் இந்த வீடியோ போட்டபடியாக தான் என்னை அறியாமல் என்னுடைய குரல் வந்து அதிகமாக ஒலித்தது. சரி, அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோவில் வந்து காலம் காமித்த ஒரு குறும்படம் நேற்று லைவ்ல நடந்தது. இப்போ சௌந்தர்யா வந்து ஜாக்லினை பற்றி சொன்னது, ஜாக்லினை பற்றி மட்டும் அது வெளிச்சம் போடல, அவங்களுடைய அந்த ஒரு கேடுகட்ட குணத்தையும் காமிச்சிருக்கு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து Muthukumaran அவர்கள் பண்ண ஒரு விடயம் பல பேரை வியக்க வச்சுது, அவரை வெறுத்தவர்களை கூட ரசிக்க வச்சுது. என்ன அப்படின்னா, அருண் அப்படின்ற ஒரு ஆள் வந்து நேற்று ஒரு கோமாளி ஆட்டம் ஆடுவார். ஒரு பக்கம் பார்த்தா கோமாளி ஆட்டம், இன்னொரு பக்கம் பார்த்தா கொடூர ஆட்டம், அதாவது நம்பிக்கை துரோகம். சிவகுமார் நம்பி அவர்கிட்ட எனக்காக ஆடுங்க அப்படின்னு சொல்லிக்குள்ள அவர் பண்ண அந்த இது வந்து கேவலத்தின் உச்சம். வீட்டுக்கும் உதவாது நாட்டுக்கும் உதவாது இப்படிப்பட்ட துரோகங்கள். அப்ப அந்த விடயம் எல்லாருக்குமே ஒரு டவுட்டா இருந்துச்சு. ஏன்னா அந்த ஜாக்லின் பொய்யின் உருவம், ஜாக்லின் போய் வந்து அருண் நீங்க ஹீரோ, நீங்க வந்து you very good shawl அப்படின்னு சொல்லிக்குள்ள எல்லாருமே தலையை பிச்சுக்கிட்டாங்க. நம்ம பார்க்குற விடயம் பொய்யா இல்லை நம்ம தான் கேமை வந்து தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே அருண் என்ன பண்ணியிருக்கணும், ஜெஃப்ரியோட பொம்மையை வந்து எடுத்து தூக்கி எறிஞ்சிருக்கணும், இல்லை கொடுக்காம டோல் ஹவுஸ்க்கு வச்சிருக்க கூடாது. இவன் என்ன பண்ணா, சிவகுமாரோட பொம்மையை வைக்கிறதுக்கு பதிலாக ஜெஃப்ரியோட பொம்மையை ஜெஃப்ரியோட பொம்மைன்னு பார்த்துட்டு கொண்டு போய் வச்சான். வேணுமென்னு தான் பண்ணான் அருண். அப்ப இது எல்லாருக்கும் குழப்பமா இருக்கக்குள்ள முத்துக்கிட்ட வந்து ஆனந்தி வந்து கேட்குறாங்க. முத்து வந்து எனக்கு ஒரு டவுட் ஒன்று, அருண் பண்ண கேம் ஃபேரான கேமா அப்படின்னு. முத்து சொல்றாரு, கேமா பார்த்தா அது ஃபேர் இல்லை, ஆனா அவனுடைய கேம்ல அது ஃபேர் தான் அப்படின்னு. அப்ப ஆனந்திக்கு புரியல. முத்து சொல்றாரு, எல்லாருமே இண்டிவிஜுவலா கேம் பிளே பண்றாங்க, எல்லாருக்குமே ஒரு திட்டம் இருக்கும். அப்ப அவன் ஒரு கேம் பிளே பண்ணா அதுல அவனோட கேம் படி அது வந்து ஃபேரா இருக்கு அப்படின்னு. அப்ப கேம் படி பார்த்தா அது தப்பு தானே? ஆமா தப்பு தான் அப்படின்னு. இதுதான் Muthukumaran அவர்கள். அடுத்தது அவங்க ஆனந்தி கேட்டாங்க, அப்ப ஜாக்லின் வந்து இவரை ஹீரோ அப்படின்னாங்க, நல்ல சோல் அப்படின்னாங்க, அது ஏன் அப்படின்னு. அப்ப Muthukumaran திரும்ப சொல்றாரு, ஜாக்லினுக்கு என்ன வேணும், ஜெஃப்ரி வின் பண்ணணும். அப்ப ஜெஃப்ரியை வின் பண்ண வச்சது யாரு? அருண். அப்ப அருண் வந்து அவங்களுக்கு ஹீரோ தானே, அதுதான் சொன்னாங்க. இது முத்துக்குமரனோட பதில். ஆனா இதே Muthukumaran இடத்துல அருண் இருந்திருந்தாலோ, சௌந்தர்யா இருந்திருந்தாலோ, ஜாக்லின் இருந்திருந்தாலோ எவ்வளவு தூரம் முத்துவை பத்தி கேவலமா பேச முடியுமோ. ஒருவேளை முத்து இந்த விடயத்தை பண்ணியிருந்தா முத்துவை பற்றி எவ்வளவு தூரம் கேவலமாக பேச முடியுமோ அவ்வளவு தூரம் பேசியிருப்பார்கள். இல்லை முத்துவை விடுங்க, வேற யாராவது பண்ணியிருந்தா கூட இந்த அருணோ சௌந்தர்யா ஜாக்லினோ கேவலமாக தான் சொல்லியிருப்பார்கள். இங்கே தான் யா முத்துன்றவரோட முத்தான அந்த மனதை வந்து பல மக்களுக்கு காமிக்க முடிஞ்சது, கடவுள் காமித்தார். சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேடுகெட்ட விடயங்கள் சௌந்தர்யா ஜாக்லின் இன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்று ரஞ்சித் கிட்ட சௌந்தர்யா வந்து சொல்லுவாங்க என்ன அப்படின்னா, ஜாக்லின் வந்து மஞ்சரியை நல்லா நோட் பண்ணி கொண்டு இருந்தாங்க அந்த பொம்மை டாஸ்கில். அதாவது அந்த 3 பேர் இருப்பாங்கல்ல, அன்ஷிதா, ஜாக்லின், மஞ்சரி, அந்த பொம்மைக்கு ஒரு போட்டி நடக்கும்ல. அப்ப ஜாக்லின் வந்து நல்லா நோட் பண்ணி கொண்டு இருந்தா, மஞ்சரி வந்து அன்கம்ஃபர்டபுளா அவங்களுக்கு அந்த பாத்ரூம் வருதுன்றதை நோட் பண்ணிட்டா. அதுக்கப்புறம் தான் அவள் வந்து வேணுமென்று சொல்றாள், நான் வந்து உன்னோட பொம்மையை நான் வந்து வச்சிருப்பேன், என்ன நம்பு அப்படின்ற மாதிரி வார்த்தையை கொடுத்து அதை அக்செப்ட் பண்ண வச்சா அப்படின்ற மாதிரி போட்டு கொடுக்குது. அப்ப நீங்க இதுல புரிஞ்சு கொள்ளுங்க இதுகளோட நட்பு எப்படி இருக்குன்னு. எல்லாமே பொய் தான். சரிங்களா? அந்த பேய்க்கும் பேய்க்கும் சண்டைன்னுவாங்கல்ல, அதுதான். அப்ப இவங்க வந்து எவ்வளவு தூரம் போலியான நட்புல இருக்காங்கன்றதை பாருங்க. அதே நேரத்தில் ஜாக்லினோட தரம் கெட்ட செயலை வந்து பாருங்க எப்படி மக்களே. இவளத்துக்கும் அந்த அம்மா ராயனோட பழகிறதும் பொய் தான். ஜாக்லின் அன்ஷிதா சொல்லியிருப்பாங்க, ராயன் வந்து ஒரு 2-3 நாளா ராயனை கண்டாலே பிடிக்கல, இரட்டிட்டிங்கா இருக்குன்னு சொன்னவங்க தான் ஜாக்லின். என்ன இப்ப ஜாக்லின் அவனோட பழகுறாங்க அப்படின்ற மாதிரி அன்ஷிதா சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுகள் எல்லாமே பொய்யாத்தான் இருக்கு மக்களே. அடுத்தது சௌந்தர்யாவை பாருங்க. இதை சொல்லி போட்டு இன்னொரு விடயம் சொல்றாங்க. நேத்து ராயன் வந்து சௌந்தர்யாட்ட சொல்வாரு, ராயனும் ஜாக்லினோ, நீ வந்து ராணஃபை பத்தி நேத்து சொன்னது, அந்த அவனை ஓரஸ் பர்ஃபார்மன்ஸ் சொன்னது ரொம்ப ரூட்டா இருந்துச்சு, அப்படி சொல்லக்கூடாது, அது பார்க்கக்குள்ள வேற மாதிரி இருக்குன்னு இந்த மாதிரி நல்லதுக்கு தான் அந்த ஆள் சொல்லிச்சு. இந்த அம்மா வந்து என்னத்தை சொல்லுது அப்படின்னா, நான் நண்பர்களா இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப் பண்றது அதுக்காக நான் அவங்கள நல்ல மாதிரி சொல்ல மாட்டேன், நான் நேர்மையா தான் இருப்பேன்ற மாதிரி மாத்தி பேசுது, அவங்களே மாட்டி விடுது. முதுகுல குத்துலன்னுவாங்கல்ல, பாகுபலி படத்துல கட்டப்பா குத்துனார்ல, அதை விட கேடு கெட்ட செயலெல்லாம் இதுகள் பண்ணுது. இதுகளுக்கு ஒரு பிஆர் கூட்டம் 10 லட்சம் செலவழிச்சு இதுகளை போடுறதுக்கு ஒரு பிஆர் கூட்டம், அதையும் ஒரு 1 2 3 4 5 நம்புது பாருங்க. இப்படியான கூட்டங்கள் வீட்டுக்கு உதவாது, நாட்டுக்கு உதவாது. ஆனா இப்படியான கூட்டங்கள் இருக்கிறபடியா தான் வைரத்தோட அருமை தெரிய வருது. முத்து என்ற வைரத்தோட அருமை இப்படியான சில குப்பைகள் இருக்கக்குள்ள வைரங்களோட அருமையை வந்து மக்களால் உணர முடியுது. பட் இது கடவுள் படிப்பிக்கிற பாடம் தான். மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.